ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து சில விஷயம்லாம் நம்ம அறியாமலே நம்ம செஞ்சிட்ருக்கோம், நம்மளுடைய ஹெல்த்தை பாதிக்குது. அதை வந்து சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. நீங்கள் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேண்டாததை தவிர்த்துடுங்க, சரிங்களா? அடுத்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிட்டு பார்த்துட்ருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் பதிவுகள்லாம் கிடைக்குங்க. சாப்பிட்ட பிறகுங்க ஹெவியான வேலையெல்லாம் செய்யக்கூடாதுங்க. உடனே அதிகமாக வேலை செய்யக்கூடாது. அதாவது சில பேர் வந்து ரொம்ப ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு உடனே வேலை செய்வாங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு உடனே வேலைக்கு போகிறது உண்டு தான், வேலை செய்கிற இடத்துல. ஆனால் அதுக்குன்னு அந்த இடத்துல நம்ம ஹெவியாக சாப்பிட போகிறதில்ல. ஆனால் சில பேர் வந்து ரொம்ப வந்து வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு உடனே வேலை செஞ்சாங்கன்னா குடல் இறக்கம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதனால் அந்த மாதிரி செய்யாமல் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சாப்பிட்டது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏப்பம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கி ஏப்பம் விடக்கூடாதுங்க. அவ்வாறு செஞ்சோம்னா உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் நடுவில் ஒரு வால்வு இருக்குங்க. அது வந்து வந்து வலுவிழந்து போயிடுங்க. அப்படி அப்படி பண்ணும்போது அது வந்து கஷ்டத்தை கொடுக்குங்க. அடுத்தது எந்த விஷயம் செய்யும்போதும் உடனே அதுக்குன்னு தயார் வந்து தயாராகாமல் நம்ம உடனே செய்கிறதுனால நிறைய இன்னல்கள் வந்து சந்திப்போம் இல்லையா? அது மாதிரி தான் சரியான வார்மப் இல்லாமல் வந்து அதிகமாக உடற்பயிற்சி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா தசை இழுப்பு, மூட்டு வலி மற்றும் காயங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அதையும் தவிர்த்துக்கிறது வந்து நல்லதுங்க. என்னென்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்ய போகிறீங்க அப்படின்னா முன்னாலேயே கொஞ்சம் வார்மப் செஞ்சுட்டு தான் உடற்பயிற்சி செய்யணுங்க. அதுதான் நல்லது. இந்த குறிப்பையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நிறைய நேரம் ஒரே இடத்துலையே உட்காந்துருக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ரைட்டுங்க. மற்றவங்கெல்லாம் அந்த வயசானவங்க, வீட்டில் லேடிஸு, மற்றபடி எல்லாருமே வந்து ரொம்ப நேரம் ஒரே இடத்துலையே உக்காந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு வந்து முதுகு வலி, கழுத்து வலி, இந்த ரத்த ஓட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுங்க. அதனால் எந்திரிச்சு அப்பப்போ நடந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் ப்ளட்டெல்லாம் வந்து நல்லா ஃப்ளோ ஆகும். அப்பப்போ எந்திரிச்சு மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கணுங்க. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உக்காந்துருக்கிறதையும் தவிர்த்துடணுங்க. அடுத்து நகம் கடிக்காமல் இருக்கிறது வந்து பெரியவங்க வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதை செய்யாத அதை செய்யாத. ஆனால் நம்மளுக்கு வந்து அதை வந்து கேட்கவே மாட்டோம். ஆனால் அதில் வந்து நகம் கடிக்கிறதுனால கையில் இருக்க கிருமியெல்லாம் உள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து காது மூக்கு இதெல்லாம் வந்து அடிக்கடி நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் என்ன ஆகும், புண்ணெல்லாம் ஏற்படும். எதுக்கும் காது மூக்கெல்லாம் அதி அதிகமாக வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நோண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரிலாம் தவிர இல்லாமல் தவிர்த்துக்கிறது தான் நல்லது. அடுத்து என்னென்னா சும்மா இருக்கும்போது கையில் அடிக்கடி சொடுக்கு போடுறது. இந்த மாதிரி சொடுக்கு போடாமல் இருக்கிறது நல்லதுங்க. நரம்பு தளர்ச்சி வராமல் இருக்கும். இது கூட ஒரு பிரச்சனையா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து நம்ம இயற்கைக்கு மாறாக அதிகமாக செஞ்சிகிட்டே இருக்கக்கூடாது. அதனால் சில விஷயங்களை தவிர்த்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியுங்க. நம்ம செய்கிற தப்பு ஒன்றையும் தவிர்த்துக்கணுங்க. ஏன்னா நம்ம திடீர்னு வந்து என்ன சூடாக த வந்து என்னென்னா காஃபி டீ இதெல்லாம் சூடாக தண்ணி இதெல்லாம் குடித்தப்புறம் என்ன பண்ணுவோம், திடீர்னு வந்து உடனே வந்து குளிர்ந்த நீர்லாம் நம்ம குடிக்கிறது. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் பல் வந்து பாதிக்கும், பற்களின் தன்மை வந்து பாதிக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. சூடாக த டீயோ காஃபியோ எது குடித்தாலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரில் வந்து சாப்பிட்றது நல்லது. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, பல் விளக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வந்து விளக்குறது. அடுத்து வந்து ரொம்ப வந்து இப்போ பற்ப இது இருக்குல்ல பேஸ்ட்டு ரொம்ப வச்சு வச்சு விளக்குறது. அதனால அவங்களுக்கு தான் பாதிப்பு வரும். அவனுக்கு வந்து க பேஸ்ட்டுக்காரனுக்கு நல்லது நடக்கும், ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பற்களின் எனாமல் வந்து தேய்ந்து போக வைக்குங்க. அது நாளடைவில் பல்லு கூச்சத்தெல்லாம் கொடுக்கும். அதனால் எதுவுமே அளவோடு இருக்கிறது நல்லது இல்லைங்களா? அடுத்து நான் என்ன சொல்ல போகிறேங்க, சின்ன இள வயசு இவங்கெல்லாம் பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஹெட்செட் போட்டு பாட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. பார்த்தா மனசு கஷ்டமாக இருக்குது. அதை பார்த்து பெரியவங்களும் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. அதனால் என்னென்னா காது சார்ந்த பிரச்சனை, நரம்பு கோளாறு இதெல்லாம் ஏ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால அதையும் தவிர்த்துட்டு அவன் நல்லா காது கேட்டால் தானே நல்லா இருக்க முடியும். அதனால் எல்லாம் அளவோடு வச்சிட்டு இருக்கிறது தான் பரவாயில்லைங்க. அதே போல் வந்து சில பேருக்கு வந்து சாப்பிட்ட உடனே போய் அப்படியே படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி படுக்கிறதுனால தான் தொப்பை வருது. அதனால் அதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. நம்ம சொல்லிக்க சில விஷயமெல்லாம் தவிர்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்க பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.